ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு ஸ்பெஷல் mutton kulambu, அதாவது தாலி ஆனோன்னு சொல்லுவோம், இது மேம்படி ஆனோன்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு தான் இப்போ மட்டனை வச்சு செய்ய போகிறோம். இது ரொம்ப புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டத்துலலாம் ரொம்ப ஃபேமஸானது. இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கெலாம் இதுதான் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒரு கமெண்ட்டு பண்ணிடுங்க. அப்போலாம் வடி சோறு, இப்போலாம் நெய் சோறு, அந்த மாதிரி இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து 4 ஸ்பூனு கொத்தமல்லி இதை வறுத்து எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வைக்கலாம். 1/2 கிலோ மட்டன் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகு வைக்கலாம். ஆனால் நான் காரம் கொஞ்சம் கம்மியாக வைக்கணுங்கிறதுக்காக 1 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் லேட்டாகும் வறுக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சமாக முதல்ல வறுத்து இதை எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இந்த கிராம்பு அந்த ஒரு 4-5 5-6 கிராம்பு போட்டுக்கோங்க. சின்ன கிராம்பாக இருக்குது, பெரிய கிராம்பாக இருந்தால் ஒரு 4-5 போட்டுக்கோங்க. 2 துண்டு பட்டை இதையும் போட்டு வறுத்துருங்க. அது கூடவே ஜீரகத்தை போட்டுருங்க. ஜீரகம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
மல்லி வந்து 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான், இது வறுபட்டுருச்சு. இதில் ஜீரகம் போட்டுடலாம். இது 1.5 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். நான் இது 1/2 கிலோ மட்டனுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இதை வறுத்து நல்லா ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுருங்க. அடுத்து வந்து நம்ம அரிசி பொரிச்சுக்கலாம். அரிசி நான் வந்து நிறைய பொரிக்கிறேன். இப்போ 1/2 கிலோ மட்டனுக்கு இவ்வளோ அரிசிலாம் போட மாட்டோம். இது நான் வேறு வேறு பர்பஸ்க்கு இப்போ வச்சுக்குவேன். ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்குவேன். அதுக்காக நான் அதிகமாக வறுக்கிறேன். வறுக்கிறப்பவே நிறைய சேர்த்து வறுக்கலான்னு. ஆனால் நீங்கள் 1/2 கிலோ மட்டனுக்கு வந்து 100 கிராம் அரிசி தான் புழுங்கல் அரிசி பொரிச்சுக்கணும். சாப்பாட்டு அரிசி தான், ரேஷன் அரிசியெல்லாம் போடுறதில்ல. ஏன்னா அது ஒரு வாடை அடிக்கும். அதனால் நம்ம சாப்பாட்டு அரிசியை ஒரு 100 கிராம் பொரிச்சா போதும் நமக்கு 1/2 கிலோ மட்டனுக்கு. 1 கிலோ மட்டன்னா ஒரு டம்ளர், அதாவது ஒரு 200 கிராம் அரிசி பொரிக்கணும். ரொம்ப கொஞ்சம் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம் அரிசி, அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக போட்டால் அப்படியே திக்காயிடும். இப்போ வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் வந்து நான் வந்து 1.5 குழிக்கரண்டி விட்டுருக்கேன். அது கூட வெந்தயம், ஜீரகம் 1 ஸ்பூனு, வெந்தயம் 1/2 ஸ்பூனு, கிராம்பு ஒரு 4-5 கிராம்பு.
பட்டை ஒரு 2-3 பட்டை. சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் போடணுங்கிறது இல்லை. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு இதை ரெண்டாக கட் பண்ணி நறுக்கியிருக்கேன். அருவாமனையிலே நறுக்கி தான் போடுறேன். முழு பூண்டு கிடையாது. பூண்டை கட் பண்ணி போட்டாச்சு. இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன், இது 1/2 கிலோ மட்டன் தான். ஒரு 100 கிராம் எலும்பு சேர்த்து போட்டிருக்கோம். எலும்பு போட்டால் இந்த குழம்புல ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால எலும்பும் சேர்த்து போட்டிருக்கு. 1/2 கிலோ தான் மட்டன். இதை போட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். காரம் நம்ம குடும்பத்தில் எப்படி காரம் சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகு காரமாக அதிகமாக இருக்கும். இப்போ வந்து உப்பு, அதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு இந்த குழம்புக்கு வந்து அந்த காலத்தில் தக்காளி போட மாட்டாங்களாம். தக்காளியே போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போவெல்லாம் நம்ம தக்காளி சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் ஒரு 2 தக்காளி போடுறேன் நான். நம்ம தக்காளி சாப்பிட்டு பழகுனதுனால இப்போ தக்காளி போட்டு தான் செய்கிறது. அந்த காலத்தில் தான் தக்காளி போடாமல் செய்வாங்களாம். இது வந்து புளியோ தேங்காயோ எதுவுமே இல்லாமல் செய்கிற குழம்பு. இது இட்லி தோசைக்கு அவ்வளோ அடுத்த நாள் சாப்பிட மீன் குழம்பு மாதிரி அடுத்த நாள் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றலாம். வீட்டுக்குன்னா கொஞ்சமாக இருந்தால் அப்போல்லாம் கழனி ஊற்றி செய்வாங்க. அரிசி கழனி, அரிசியை களைஞ்சி. இப்போல்லாம் யாரும் அந்த கழனியெல்லாம் விட்டாச்சு. இப்போல்லாம் தண்ணி தான் எல்லா வீட்லேயுமே. இப்போ தண்ணி ஊற்றி தான் பண்ணுறோம். தண்ணி ஊற்றி அந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் போட்டுருங்க. அதில் வறுத்த வெந்தயம், அந்த எல்லாம் வறுத்துட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக வெந்தயம் போட்டு வறுத்து வச்சு அதை அந்த கறி போடையில் போட்டுடணும். நிறைய அள்ளி போடுவாங்க வெந்தயமெல்லாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதில் போட்டுட்டு விசிலை விட்டுருங்க. விசில் விட்டு நல்லா வேகட்டும். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மல்லி, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு தான். இதை அரைச்சாச்சு. அரைச்சி இப்போ நைஸாக பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு தான் அரைக்க முடியும். இதுக்கு மேலே நைஸாக வராது, இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இதுவே சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் எல்லாம் அரைச்சாச்சு. இதை வச்சுட்டு இப்போ அந்த நம்ம பொரித்த அரிசியை அந்த அரிசி கூட ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டாக்கா நமக்கு அந்த பூச்சி வைக்காது, வண்டு வைக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து தான் போட்டு வறுத்து அரைச்சி வைக்கிறது. இது வந்து வேறு வேறு பர்பஸ்க்கெலாம் உதவும். அதுக்காக நான் நிறையவே அரைச்சி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், வெளியிலேயே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்புலாம் வைக்கிறதா இருந்து மொதல் நாளே முடிவு பண்ணிட்டோம்னா மொதல் நாளே இதெல்லாம் அரைச்சி இந்த பவுடரெல்லாம் பண்ணி இறுக்கி மூடி வச்சிடணும். கண்டெய்னரில் போட்டு இறுக்கி மூடி வச்சிட்டோம்னாக்கா அடுத்த நாள் டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான குழம்பு தான், ஆனால் டேஸ்டி பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் மௌலிதில், அதாவது பள்ளிவாசலில் மீலாது விழாவப்போலாம் கந்தூரி விடுவாங்க. அந்த கந்தூரிலெல்லாம் இதான் வைப்பாங்க. அங்கே தான் தாலி அப்படின்னு சொல்லி இந்த பானையில் அந்த காலத்தில் ஒரு பானைக்கு இத்தனை கிலோ அப்படின்னு கணக்காம். அந்த கணக்குப்படி வைப்பாங்களாம். அது ஒரு தாலி வேணும் வீட்டுக்கு வாங்குவாங்களாம். ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு தாலி 2 தாலின்னு. அந்த காலத்தில் ரொம்ப சீப்பாக இருந்திருக்கும் ஆட்டுக்கறியெல்லாம். இப்போ மாதிரி 1000 ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்காது. அதனால அங்கே ஒவ்வொரு தாலி வாங்குவாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் அது ஆடே ஒரு தாலி வாங்குறதா இருந்தாலே 10,000 20,000 ஆகும். அது 10 கிலோ 12 கிலோ போட்ட ஒரு தாலிக்கு பண்ணுவாங்களாம். அதனால தான் இந்த குழம்புக்கு பேரே தாலி கரியானம்னு வந்தது, தாலியில் செய்கிறதுனால. மேம்பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக தூவி இறக்கிறதுனால, மேலே பொடி போட்டு இறக்கிறதுனால அது மேம்பொடி சால்னா அப்படின்னு சொல்லுவாங்க. மேம்பொடி ஆணம். இப்போ நாங்கள் தமிழர்லாம் ஆணம் தான் சொல்லுவோம். இப்போ இது வந்து பூண்டு நல்லா 10-12 பல் பூண்டையும் இடித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ குழம்பு கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கறி. நல்லா அப்படியே கலண்டுறது கொஞ்சம் வந்துருச்சு. சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரிசி மாவு அதை போட்டுடலாம். அதுக்கு அதாவது 1/2 கிலோ கறிக்கு 100 கிராம் அரிசி அளவு வச்சுக்கோங்க. 100 கிராம்னால் ஒரு அரை டம்ளர் வரும். ஒரு டம்ளர் 200 கிராம் பிடிக்கும். அரை டம்ளர் வரும். ரொம்ப மெம்பர்ஸ் அதிகமாக இருந்து நமக்கு குழம்பு பத்தாது, இன்னும் நிறைய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கூட சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் அரிசி கூட சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்பவெல்லாம் நம்ம அரிசி மாவு போட்டோம்னா பாருங்கள் கறி எப்படி வந்திருக்கு, இப்படி பஞ்சு மாதிரி வந்துருச்சு. அரிசி மாவு நிறைய போட்டால் அப்படியே தயிர் மாதிரி உறைஞ்சிக்கும் குழம்பு. இந்த பொடியை போட்டுடலாம். இந்த பொடி கரெக்டாக இருக்கும். இது நான் கரெக்டான அளவு தான் எடுத்து வறுத்துருக்கேன். வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் போடலாம், தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு பொடி போட்டுக்கலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அந்த மசாலா பொடியை போட்டுடலாம்.
அரிசி மாவுலாம் கட்டிலாம் படாது. அந்த அரிசி மாவு அந்த பொடியை தூவிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் மேலே தூவி அப்படியே மூடி அங்கே நெருப்பில் விட்டுருவாங்க. நம்ம சிம்மில் வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க, அந்த பூண்டெல்லாம் வெந்துடும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்கும் thank you for வாட்சிங். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது ஒரு அல்டிமேட்டான ஒயிட் ரைஸு, நெய் சோறு, பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை. இட்லி தோசைக்குன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மீன் குழம்பு சொல்லுவாங்கள்ல, பழசானா தான் நல்லாயிருக்கணும். அது மாதிரி இது பழசாக பழசாக ரொம்ப டேஸ்ட்டு கூடும். ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு இது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்து நான் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.